AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் ஐப்பசி மாதத்துக்கு உண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஐப்பசி மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியே மிதுன ராசியில் இதுவரைக்கும் சஞ்சரித்துட்டு வந்த குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. கடகராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை எந்த ராசியில் பதியுது அப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சிகம், மகரம், மீனம். இதுவரைக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் குரு பகவானால் இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே குருவோட பார்வையால் சரி செய்து கொடுக்கும். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமாக இருக்கும். இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசார பயிற்சியால் இந்த மாதம் முழுவதுமே சனி வக்கரம் பெற்று தான் சஞ்சரிக்கிறாரு. ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் வராரு. சூரியன் துலாம் ராசியில நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் ஐப்பசி மாதம். செவ்வாய் துலாம் ராசியில 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு விருச்சிக ராசியில ஆட்சி பெற்று சஞ்சரிக்க போறாரு. புதன் துலாம் ராசியில இருக்கிறாரு. சுக்கிரன் கன்னி ராசியில 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு துலாம் ராசிக்கு போறாரு. குரு கடகத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. சனி மீன ராசியிலையும், ராகு கும்ப ராசியிலையும், கேது சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரகநிலைகளோட தான் இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. இந்த ஐப்பசி மாதத்துல மிகப்பெரிய விழா அப்படின்னு சொன்னோன்னா கந்தசஷ்டி விழா, சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது நடக்குது. முருகனுக்கு விரதம் இருந்து முருகனை வழிபட்டுட்டு வாங்க. மேன்மேலும் உங்களுக்கு தொழில், குடும்பம், வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவாகவே பார்த்துருவோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மாதத்தின் தொடக்கத்தில் உங்க ராசிநாதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியனோடு இணைஞ்சு சஞ்சரிக்கிறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதிங்கிற சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதனால ஆரோக்கியத்துல ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிகரிக்கலாம். அதே நேரத்துல உங்க ராசி அதிபதியும் 4ஆம் இடத்துக்கு அதிபதியுமான புதன் 5ஆம் தேதி வரைக்கும் துலாம் ராசியில இருக்கிறாரு. அதன் பிறகு விருச்சிக ராசிக்கு வராரு. கூடவே ராசி அதிபதி மறையிறதால உடல் ஆரோக்கியத்திலையும் மன தைரியத்திலையும் நல்ல கவனத்தை செலுத்தணும். மிதுன ராசிக்காரர்கள் உங்கள் ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ மறைஞ்சா எதையும் நீங்கள் முன்னாடி நின்று செய்கிறத தவிர்த்துக்கணும். ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யணும். எந்த விஷயமா இருந்தாலும், நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் பொறுமையாக யோசித்து செய்கிறது தான் நல்லது. புதன் விருச்சிக ராசிக்கு வந்தாலும் குருவோட பார்வை இருக்குது. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. எதுவாக இருந்தாலும் சமாளித்து கொள்ளலாம் அப்படிங்கிற தைரியத்தை வளர்த்துக்கணும். தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும் இந்த மாதத்தில்.
குடும்பத்துக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள், இடம் பூமியால பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். அப்போ நல்ல காரியம் நடைபெறாமல் தாமதமாகுதே அப்படின்னு கவலைப்படுவீங்க. இந்த விஷயமா இருந்தாலும் திட்டமிட்டு செய்ய முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது மிதனராசிக்காரர்களுக்கு வரும். இப்போ உத்தியோகத்துலேயும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, மற்றவர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும் உங்களிடத்துல. கெட்ட எண்ணத்தோடு உங்களிடம் பழகுபவர்களை இனங்கண்டு கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ அவர்களை இனங்கண்டுக்கிட்டு அவர்களை விட்டு விலகி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். சூரியன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு அதிபதி, தற்போது இந்த நீச்சத்தில் இருக்கிறார். 16ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்குள்ள சுக்கிரன் வரும். சூரியன் உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி, அவர் துலாம் ராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் 17ஆம் தேதி துலாம் ராசிக்கு வராரு. அப்போ சுக்கிரன் சூரியன் தொடர்பு ஏற்படும் போது உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகம் செயல்படும். அப்போ உங்களுடைய முயற்சிகள், தேவைகள் அனைத்துமே இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அதுக்கு. சூரியன் நீச்சமாக இருந்தாலும் சகோதரர்கள் விஷயத்துலையும் அப்பா அம்மா உறவுகள்லையும் சிறிது கவனத்தை செலுத்தணும். அவர்களிடத்துல சின்ன சின்ன மனஸ்தாபம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசியிலே சஞ்சரித்துட்டு வந்த குரு பகவான் கடக ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாரு. அவருடைய பார்வையால் உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். குறிப்பாக உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது உண்டு. ஊர் மாற்றம், இடம் மாற்றம் எல்லாமே கிடைக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுடைய ஜென்ம குரு விலகுவதால் இனி பெரிய லெவலில் பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. இருந்தாலும் பஞ்சமாதிபதியும் பாக்கியஸ்தானாதிபதியும் நீச்சம் பெறார். இப்போ எந்த காரியமாக இருந்தாலும் திட்டமிட்டு செய்ய முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் திட்டமிட்டீங்க அப்படின்னா அது காரியம் தடங்கலாகக்கூடும். அப்போ காரியம் முடியாமல் இழுத்துக்கிட்டே போகக்கூடும். அப்போ தைரியமும் தன்னம்பிக்கையும் குறையும் உங்களுக்கு. என்னடா இது நம்ம செஞ்சு முடிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், அது தடங்கலாகி போய்கிட்டே இருக்குதே அப்படின்னு கவலைப்படுவீங்க. தடைகளையும் மீறி முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய எண்ணத்துலையும் மனதிலையும் தோல்வி அப்படிங்கிறத மனதில் விட்டு நீக்கிட்டு தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு செயல்படணும். இந்த மாதம் முழுவதுமே சனி வக்கரத்தில் தான் இருக்கிறாரு. பாகிஸ்தானாதிபதி வக்கிரம் பெற்று சஞ்சரிக்கிறது ஒரு வழியில் நல்லது அப்படின்னாலும் இன்னொரு வழியில் வருமானம் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவு உங்களுக்கு செலவுகளும் இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவர்களால் பிரச்சனைகளும் மனக்கசப்புகளும் வரும். யாரை நம்பியும் எந்த செயல்லையும் ஈடுபட முடியாது. பெற்றோர்கள் வழியே பெரிய செலவு அப்படிங்கிறது உண்டு. நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்படுவீங்க. ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் போகிறார். செவ்வாய் தைரியக்காரகன், தன்னம்பிக்கைக்குரிய காவன். அப்போ அவர் 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். எதிர்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு வேலை மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கலாம். வாழ்க்கையில் இருந்துட்டு வந்த குறுக்கீடுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதை சமாளிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய ஆற்றல் அப்படிங்கிறது மேலோங்கி இருக்கணும். வெளிநாடு சென்று பணிபுரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அதில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். அப்போ எல்லா விஷயத்திலும் சிந்தித்து செயல்படுறது தான் நல்லது. சூரியன் நீச்சமாக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களோடு பேசுவது, கடின உழைப்பை போடுறது, யாருக்காவது உதவிகள் செய்கிறது, இல்லை எல்லாத்தையுமே 16ஆம் தேதி வரைக்கும் தள்ளி வைங்க. 16ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் என்ன செய்தாலும் அதில் நல்லது அப்படிங்கிறது நடக்கும். சுக்கிரன் வரும்போது உங்களுக்கு யோகமாக மாறும். 12ஆம் அதிபதியும் சுக்கிரனாக இருக்கிறதால வெளிநாடு வெளியூர் செல்லுறது, குழந்தைகளை வெளியூர் வெளிநாடு அனுப்புறது, இது எல்லாமே உண்டாகும் உங்களுக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியில். துலாம் ராசிக்கு சுக்கிரன் வரும்பொழுது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் இருக்குது. அப்போ இதுவரைக்கும் நீச்சம் பெற்ற சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வருவதால் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய நம்பிக்கைகள் அனைத்துமே வெற்றி பெறும். பெண்களுக்கெல்லாம் ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கை கிடைக்கும். அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவர்களுடைய ஆதரவோடு சில முயற்சிகளில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் உண்டு. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனத்தோடு இருக்கணும். இந்த ஐப்பசி மாதத்தில் ஐப்பசி மாதம் 10ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் உச்சம் பெற்ற குருவோட பார்வை விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயின் மீது பதியுது. அப்போ குருமங்கள யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் வரும் உங்களுக்கு. உயரதிகாரிகள் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு வழிகாட்டுவாங்க. கடன் சுமை அப்படிங்கிறது பாதிக்கு மேலே குறையலாம். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள்லாம் வந்து சேருவாங்க. வெளிநாட்டு அழைப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டம் மாதத்தின் பிற்பகுதியில் வரும் உங்களுக்கு. இந்த ஐப்பசி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் மாதத்தின் முற்பகுதி சிறப்பாக இல்லை அப்படின்னாலும் பிற்பகுதி அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது விளையாட்டுத்துறை, சினிமா துறை, ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெற்றி பெறக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உண்டு. செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துக்கும் அதிபதி. செவ்வாயும் குருவோட பார்வையும் இருக்குது அப்படிங்கிறதால கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்கும். யோகமான மாதமாக இருக்க போகுது. புதிய வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு கூட வேலை கிடைப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இடமாற்றமோ வேலை மாற்றமோ வீடு மாற்றமோ எந்த மாற்றங்கள் வந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதிக லாபம், நல்ல வருமானம் வரும் உங்களுக்கு. சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த மாதம் முழுவதுமே பணம் அப்படிங்கிறது ஏதாவது வகையில் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது எந்த அளவு இருக்குதோ அந்தளவு வெற்றி அப்படிங்கிறது உண்டு. இந்த மாதம் முழுவதுமே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களுடைய பகையை வளர்த்து கொள்ளாமல் ஆதரவாக இருங்க. பெண்களுக்கெல்லாம் வருமானத்தை விட செலவு அதிகரிக்கும் அப்படிங்கிறதால சிக்கனத்தை கையாளணும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு செய்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும்.